துப்பாக்கிடன் சீமான். சீமான் தனக்கு பிரபாகரன் துப்பாக்கி சுட பயிற்சி அளித்ததாக அவ்வப்போது கூறுவது உண்டு. அது இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சீமான் இயந்திர துப்பாக்கியை ஏந்தி கேமரா முன்பு போஸ் கொடுக்க சொல்லி கொடுத்தது தான் என்று புகைப்பட கலைஞர் அமரதாஸ் கூறியுள்ளார். ஏற்கனவே பிரபாகரன் சீமான் புகைப்படம் உண்மை இல்லை என தகவல் பரவி வருகிறது. அதில் இதுவும் சேர்ந்துள்ளது. எது உண்மையோ? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். அண்ணாமலை. சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு அளித்த வாக்குறுதியை திமுக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக மின் கட்டணத்தை உயர்த்தியதால் தொழில் முனைவோர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒன்றை ஆண்டுகளாக இந்த நிறுவனங்களிடம் வசூலித்த அதிகபட்ச தொகையை அரசு திரும்ப வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். மக்கள் நம்பிக்கையை கேலி செய்வதா பாஜக? மகா கும்பமேளா மீது மக்கள் வைத்துள்ள மரியாதையை காங்கிரஸ் கேலி செய்வதாக பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. கங்கையில் நீராடுவதால் வறுமையை ஒழிக்க முடியுமா என்ன காங்கிரஸ் தலைவர் கார்கே கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதில் அளித்த பாஜக எம்பி சம்பித் பத்ரா, பிற மதங்களுக்கு எதிராக இது போன்ற கருத்து கூறுவீர்களா? சனாதானத்திற்கு எதிரான இத்தகைய கருத்துக்கள் வெட்கக்கேடானவை என கடுமையாக சாடினார்.